இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய அந்த இறுதி கட்ட அந்த இறுதி ஊர்வலம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பங்கு பெற்றார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும், இப்ராஹிம் ரைசி அவர்கள் போற்ற தகுந்தவர் கிடையாது, அவர் வந்து நிறைய பேரை கொன்னிருக்கார் அப்படிங்கிற தகவலும் இப்படின்னு சொல்கிற இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய செய்தி அவ்வளோதான். இதுக்கு மேலே ஈரான் என்ன செய்ய போகிறாங்க, ஈரானுக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன, ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய வீக்னஸ் என்ன, அடுத்ததா இஸ்ரேல் ஏதாவது ஈரானுக்கு எதிரான தாக்குதலை செய்வார்களா அப்படின்னு சொல்கிற அடுத்த செய்திகள் அடிபட தொடங்கி இருக்கிறது. யார் ஈரானுடைய அடுத்த ஃபாரின் மினிஸ்டர், யார் ஈரானுடைய அடுத்த பிரசிடென்ட், அயத்துல்லா அவர்களுடைய மகன் பிரசிடென்ட் கேண்டிடேட்டா இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுகிற செய்தி உண்மையா பொய்யா? பல கேள்விகள் இருக்கு. இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும் போது எய்தர் Tamil Pokkisham அப்படி இல்லைன்னா தமிழ் விதையில நம்ம அப்டேட் பார்த்துடலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூருக்கு ஒரு பெரிய களங்கம் விளைவிக்கிற மாதிரியான ஒரு செய்தி. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் மீடியாக்கள் பேசினாங்க அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் ஒரு விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அந்த விமானத்தினுடைய உள்பாகங்கள் அப்படிங்கிறது அப்படியே உடஞ்சு உடஞ்சி கீழே விழுந்து நிறைய பேர் சீட் பெல்ட்லாம் போடாமல் இருந்ததுனால அந்த கேபின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேபினில் நம்ம நிறைய சூட் கேஸ்லாம் வச்சுருப்போம்ல, ஹேண்ட் லக்கேஜ்னு சொல்லுவோம்ல, அதெல்லாமே கீழே விழுந்து ஒரு நபர் இறந்துட்டாங்க. பிரிட்டனை சார்ந்த எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஒரு நபர் இறந்துட்டார். இருபதுக்கும் அதிகமான நபர்களுக்கு பிளட்டு ஒழுக ஒழுக அந்த வீடியோக்கள் அந்த ஃபோட்டோக்கள் எல்லாமே இப்போ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் மூணு இந்தியர்களும் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு இது ஒரு பெரிய கெட்ட பேராக மாறி இருக்கிறதுனால இதை எப்படி அவாய்ட் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி இது ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கான விசாரணை நடத்தப்படும் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா ஸ்பெயின். ஸ்பெயினும் அர்ஜென்டினாவும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மோதிக்கிறாங்கப்பா. அர்ஜென்டினாவினுடைய பிரசிடென்ட் திடீர்னு ஸ்பெயினை பார்த்து நீ செஞ்சது தப்பு தான், உங்களுடைய நாடே தவறான நாடு அப்படி இப்படின்னு சொல்லி வார்த்தை போரை தொடுக்க ஸ்பெயின் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அம்பாசிடர், அந்த அர்ஜென்டினாவுக்கு நான் அம்பாசிடர் இருப்பாங்களே அவங்கள வந்திருப்பா, நீ அர்ஜென்டினாவில் நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி திரும்ப அவங்க நாட்டுக்கே அழைத்து கொண்டார்கள். அடுத்ததா I C C, International Criminal Court of Justice. இந்த ஐசிஜேவினுடைய ஒரு முக்கியமான ப்ராசிக்யூட்டர் வெளியிட்ட அந்த கைது நடவடிக்கை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது இஸ்ரேலை மட்டும் கிடையாதுங்க, அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ் இப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளையும் பேச வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை அது வந்து கைது பண்ணணும்னு சொன்னதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது, யார் நெத்தன்யாகு அவர்களையும் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் கைது செய்யது அப்படிங்கிறதெல்லாம் ஒத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் ஹமாஸினுடைய தலைவரை கைது செய்வதை பற்றி அமெரிக்கா எதுவுமே சொல்லலை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு வந்தா ரத்தம், ஹமாஸுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடுடன் அமெரிக்கா இருக்காங்க. சரி, அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு தான் அஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லும்போது ஜெர்மனி இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெர்மனி ஐசிசி அரெஸ்ட் அப்படிங்கிற அந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சீரியஸானது தான். ரொம்ப அதை பற்றி நம்ம விவரமாக பார்க்க வேண்டும். சொல்லப்போனால் அதை பற்றி எல்லாருமே பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. So International Criminal Court of Justice arrest வாரண்டை பிறப்பித்தார்கள் என்றால் ஜெர்மனி அதை வரவேற்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எத்தனை மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது பிரச்சனை காரணமாக, ஒரு போர் காரணமாக, பதட்டம் காரணமாக கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி மூணாயிரத்துக்கும் அதிகமான மனிதர்கள். கடைசி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருடத்தை விட இது எழுபது சதவீதம் அதிகம் அப்படின்னு சொல்லி ஐநா சபை ஒரு திடுக்கிடும் தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அஃபிஷியலாக வந்த செய்தியே முப்பத்தி மூணாயிரம் அப்படின்னா அன்அஃபிஷியலாக எத்தனை மனிதர்களுடைய உடல் அப்படிங்கிறது பாதிப்படைஞ்சிருக்கு, எத்தனை மனிதர்கள் உடல் உறுப்புகளை இழந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கணக்குக்கே நான் விட்டுடுறேன். அடுத்ததா உக்ரைனுடைய கர்கீவ் ரீஜன் தான். ரஷ்யாவினுடைய பார்வை இப்போ கர்கீவ் ரீஜனில் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கர்கீவ் அப்படிங்கிற ரீஜனில் கடந்த இரண்டு வாரங்களில் மட்டுமே பதினான்காயிரம் பேர் டிஸ்பிளேஸ் ஆகியிருக்காங்க என்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க உக்ரைன் அரசாங்கம். இந்த பதினான்காயிரம் பேர் வெளியானதுக்கு, அங்கிருந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனதுக்கான மெயின் ரீசனே என்னன்னு சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா நடத்தக்கூடிய தாக்குதல், அதற்கு பயந்து தான் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, கர்கியை விட்டு வெளியேறுகிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இவ்வளோ நாள் கொரோனா, சிங்கப்பூர்லேயும் மறுபடியும் கொரோனா வந்துடுச்சு, நீங்கள் கண்டிப்பாக என்ன போடணும், மாஸ்க்கை போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மலேசியாலையும் அதே மாதிரியான சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது இந்தியாவிலும் வருமா அப்படின்னு கேட்டால், இந்தியாவிலும் அந்த கொரோனா தொற்றுக்கான அறிகுறிகள் இருக்குது அப்படின்லாம் சொல்லி செய்திகள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. அதை விட முக்கியமான ஒரு செய்தியாக செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது உலக நாடுகளில் ரொம்ப பெருசாக மாறி வருகிறது என்பது தான். ஸோ மறுபடியும் எய்ட்ஸ் மாதிரியான பல நோய்கள் உலக அளவில் பேசப்பட போகின்றன. இதை வெளியிட்டிருப்பது சாதாரண மனிதர்கள் கிடையாது, World Health Organization. I C C arrest warrant அப்படிங்கிறது நெத்தன்யாகு அவர்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, அதை சும்மா என்ன செஞ்சிடலாம், லெஃப்ட் ஹேண்டில் அவர் டீல் பண்ணிடுவார் அப்படிங்கிற அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள். சவுதி அரேபியாவினுடைய கிங் சல்மான் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அவருக்கு லங் இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது வந்திருப்பதனால் பிரீத் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறார் அப்படின்னால அவருக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத இப்போ எடுத்துட்டு இருக்காங்களாம். மிடில் ஈஸ்ட்லேயே ஒரு கெட்ட நேரத்தில் மிடில் ஈஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா நிறைய இழப்புகள், நிறைய போர்கள், நிறைய காம்ப்ளெக்ஸான உலக அரசியல் நகர்வுகள் அப்படின்னு சொல்கிறதும், அதே நேரத்தில் எல்லாருமே க்ரீன் க்ளீன் எனர்ஜிக்கெலாம் மாற வேண்டும் அப்படின்னு சொன்னது எல்லாமே மிடில் ஈஸ்ட்டுக்கு எதிரான மிடில் ஈஸ்டினுடைய கெட்ட நேரத்தை காண்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மிடில் ஈஸ்ட்டில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதும், ஏன்னா இஸ்ரேல் ஹமாஸ் போர் கூட மிடில் ஈஸ்ட்டை ரொம்ப பெரிய அளவில் பாதித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக டூரிசம் தான். ஆல்ரெடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டூரிசம் அப்படிங்கிறது எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்லாம் நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். தமிழ் விதையிலையும் அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஸோ டூரிசம் கொரோனா வைரஸுக்கு முன்னாடி எப்படி டூரிசம் இருந்துச்சோ அதே அளவுக்கு வந்துருச்சு. பட் இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிறது இந்த டூரிசம் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பைடன் அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பேரல்ஸ் ஆஃப் கேசோலின் அப்படிங்கிறது அவங்களுடைய நார்த் ஈஸ்ட் ரிசர்வ்லேருந்து என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறத நம்ம பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய ஸ்பேஸ் கிராஃப்டை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாப்பதற்காக நம்ம அதில் ஆயுதங்களை வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க நேர்ந்தது. ஸோ இந்த செய்தியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஸ்பேஸ் கிராஃப்டில் ஆயுதங்களை வைக்க போகிறாங்க அப்படின்னா விண்வெளியை ஆயுத கிடங்காக மாற்றப் போகிறார்களா என்று கேட்டால் எஸ். அடுத்த யுத்தம் விண்வெளி யுத்தம் தான். சும்மா சர்ரு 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 சர்ருன்னு மேலே போகிற சவுண்டெல்லாம் நம்ம லைவாக அதை ஸ்டார்லிங் நமக்கு நேரடியாக காண்பிக்க போகிறாங்களோ, ஜியோ காண்பிக்க போகிறாங்களோ, ஆனால் மேலே பார்த்துக்குவான் மேலே பார்த்துக்குவான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? மேலே ஒரு காட்டு காட்ட போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்ன? இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத இந்தியர்கள் பெருவாரியாக கவனித்து வருகிறார்கள் என்கிற செய்தி அமெரிக்க ஊடகத்தாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இஸ்ரேல் இந்தியாவுக்கும் நண்பன் தான். இஸ்ரேல் மாதிரியே இந்தியாவுக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை அமெரிக்கா ஈடுபடுறாங்களா இல்லையா, இதே மாதிரி நாம செஞ்சால் அமெரிக்கா என்ன செய்வாங்க அப்படிங்கிறத ஒரு கேஸ் ஸ்டடியாக யார் நடத்துவாங்களா இருக்கும், இந்தியாவும் நடத்தலாம். ஏன்னா அதே மாதிரி தானே ரஷ்யா அந்த ஒரு பிரச்சனையை சீனா கேஸ் ஸ்டடியாக நடத்துனாங்க. ரஷ்யாவும் கம்யூனிச நாடு, இந்த பக்கம் சீனாவும் கம்யூனிச நாடு. பொருளாதார தடைகள் எப்படி வரும், அதை எப்படி பைபாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்டடி எல்லாமே யார் நடத்தியிருந்தாங்க? சீனா நடத்தியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு ஸ்டடியை இப்போ இந்தியாவும் நடத்தி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக கிர்கிஸ்தானிலிருந்து பாகிஸ்தானுடைய மாணவர்கள் ஒட்டுமொத்தம் நிறைய பேர் வெளியேறியது அப்படிங்கிறது இந்த கிர்கிஸ்தானுக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் அப்படின்னும் அவங்களுடைய எக்கனாமி இதனால் பாதிப்படையும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி காசாலிருந்து தான். காசால இப்போ மருத்துவம் சார்ந்த மிகப்பெரிய ஒரு அழிவில் அழிவின் விளிம்பில் காசா இருந்து வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மருத்துவமனையும் இல்லை, ஆனால் போதுமான அந்த மருத்துவ உதவிகளை செய்வதற்கான டாக்டர்ஸும் கிடையாது. ஸோ டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அப்படிங்கிறவங்கலாம் வந்து உதவி செய்ய வேண்டும். அங்கே மருத்துவர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய உயிர்களை பாதுகாக்க முடியும். எனவே மருத்துவர்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி ஒன்றிணைந்து காசா மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வலுத்து வருகிறது. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் சீனா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு அறிவிப்பார்கள் என்கிற தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தங்கம் அடுத்த ஓரிரு வாரங்களில் உச்சத்தை அடையலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா முகமது மொக்பர் அவர்கள், இவர் தான் ஆக்டிங் பிரசிடெண்டாக இருக்க போறாரு. இந்த முகமது மொக்பர் அவர்களை பற்றி நிறைய பேர் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாமும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். அந்தோனி பிளிங்கன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஈஸியாக சுலபமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஐசிஜி எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு காரணமாக அந்த பிரச்சனை நீண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. தற்காலிகமான போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. யூஏனுடைய லா மேக்கர்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது மக்களுக்கு உதவி செய்வதாக இருக்க வேண்டுமே தவிர பெருநிறுவனங்களுக்கு உதவி செய்வதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய கோரிக்கை மக்களிடமிருந்து வர தொடங்கி இருக்கு. பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்ல ஈரான்ல ஒரு பெரிய வேக்கத்தை உருவாக்கி இருக்கிறது ரைசி அவர்களுடைய மரணம். ஸோ ரைசி அவர்களுடைய இந்த மரணம் அடுத்ததா ஈரான்ல என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய செய்திகள் ஈரான் சம்பந்தமா வரப்போகுது. ஏன்னா இதுதான் உலக அரசியலுடைய இப்போதைய ஹாட் டாபிக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி கிட்ஸ் பெஸ்டி டாட் காம் போங்க, ஆர்டர் ட்ராக்கிங் பண்ணுறதும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். ஆர்டர் கன்ஃபர்மேஷன் மெசேஜ்லேருந்து எல்லா மெசேஜும் வந்துடுது. இப்போது கன் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஒரு கன்னை நான் அறிமுகம் பண்ணலாம். ஆனால் கன் மட்டுமே இருந்தால் எப்படி இருக்கும்? அடுத்ததாக ஒரு குட்டி கேம், பழைய காலத்தில் நம்ம விளையாண்டுருப்போம்ல, அந்த கேம் நம்முடைய கிட்ஸ் பெஸ்டியில் நாளை அறிமுகமாக போகிறது. என்ன கேமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ப்ரிடிக்ஷனை கீழே கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.